தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். kovai மாவட்டம் மணியக்காரம்பாளையம் அருகே பாலம் பாலமாக சாலை பிளந்திருக்கிறது. இதனால் அங்கு பெரும் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பாலத்தில் ஒரு வாகனமும் சிக்கியிருக்கிற காட்சியை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். kovai மாவட்டம் மணியக்காரம்பாளையம் அருகே சாலை பாலம் பாலமாக வெடித்திருக்கிறது. புதிதாக போடப்பட்ட இந்த சாலையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டு லாரி சிக்கிக் கொண்டதால் அவ்வழியாக செல்ல வாகன ஓட்டிகள் அச்சமடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் காளிதாஸ் வழங்க கேட்கலாம். காளிதாஸ், இது குறித்தான கூடுதல் தகவல்.
வணக்கம் வினோத். kovai மணியக்காரம்பாளையம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையில் திடீரென விரிசல் ஏற்பட்டு அந்த பகுதியை சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. kovai மாநகர் பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து பள்ளங்கள் தோண்டப்பட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் kovai Maniyakarampalayam பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை வசதிகளை என்று அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ச்சியாக வந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டு அவசர கதியில் வந்து விளம்பர திமுக அரசு சாலைகள் போடப்பட்டதால் வந்து அப்பகுதி பொதுமக்கள் வந்து ஏற்கனவே வந்து குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் வந்து சாலைகள் வந்து முழுமையாக பணிகள் செய்யாமல் அவசர கதியில் சாலைகள் போடப்பட்டுள்ளதாகவும் கண்துடைப்புக்காக இந்த சாலை போடப்பட்டுள்ளதால் இன்று காலை அப்பகுதியாக வந்த லாரி ஒன்று சாலையில் சிக்கி பள்ளத்தில் சிக்கியதில் சாலை முழுவதும் ஏற்கனவே சாலை சேதமடைந்த நிலையில் லாரி வந்து முழுவதும் சேதமடைந்துள்ளது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அந்த பகுதியில் லாரியை வந்து கிரேன் உதவியுடன் வந்து மீட்டனர். மேலும் kovai மாநகர் பகுதியில் வந்து தொடர்ச்சியாக வந்து இது போல லாரிகள் வந்து பள்ளத்தில் சிக்கி வருவது தொடர்கதியாகிவிட்டது. மேலும் இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் அரசிற்கு புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் அவசர கதியில் சாலைகள் போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வந்து அந்த சாலையை கடந்து செல்வதற்கு மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். மேலும் சாலைகள் வந்து தரமாக வந்து பயன் போடாததாலும் தரமற்ற முறையில் சாலைகள் அமைத்திருப்பதால் வந்து கனரக வாகனங்கள் அந்த வழியில் செல்வது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. உடனடியாக வந்து அவசர கதியில் போட்ட சாலையை அகற்றிவிட்டு தரமாக வந்து சாலை அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவலுக்கு நன்றி காளிதாஸ்.